அதிக மழை பெய்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஏழை விதவை தாயோட வீட்டுக்குள்ளே தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அம்மா தன்னுடைய குழந்தை நனைஞ்சிடக்கூடாதுன்றதுனால கதவு பக்கத்தில் ஒரு மேஜையை போட்டு அது மேலே ஏறி உட்காந்து தன்னுடைய குழந்தைய பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த குழந்தை அந்த அம்மாவை பார்த்து கேட்டுச்சான், அம்மா நமக்கு இந்த குடிசையும் இந்த கதவும் இருக்குது பாதுகாக்கிறதுக்கு, ஆனால் இது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்களே அப்படின்னு. அப்போ தான் அந்த தாய்க்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததான், நம்ம குழந்தை எவ்வளோ மனரம்யமாக மன திருப்தியாக இருக்குது அப்படின்னு. இந்த குழந்தையோட மனசு நமக்கு இருந்ததுன்னா வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். நம்ம இருக்கிற சூழ்நிலையும் நம்ம இருக்கிற இடத்தையும் குறை சொல்லிகிட்டே இருந்தோன்னா நம்ம நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க முடியாது.